அன்பு வணக்கம் சொந்தங்களே. இவ்வளோ நாள் நான் வீடியோ போடாததுக்கு ஒரே காரணம் அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, வீடு கட்டிக்கிட்டு இருந்தோங்க. அதனால் வீடியோ போட முடியலை, லாங் டைம் ஆயிடுச்சு. அந்த வீடியோவோட கிரகப்பிரவேசத்துக்கு தான் உங்களுக்கு இந்த வீடியோவை போடணும் அப்படின்ட்டு ஒரு எனக்கு தோணுச்சு. ஏன்னா வேலை இன்னும் முடியலைங்க, வேலை போயிட்டே தான் இருக்குது. இன்னும் அரேஞ்ச் பண்ணவே முடியலை வீட்டை. வீடை பார்க்க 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 ஓடிக்கிட்டே இருக்குது வேலை. எனக்கு வேலை ஒன்றுமே இன்னும் வந்து முடிஞ்ச மாதிரியே இல்லை. அதனால தான் உங்களுக்கு வீடியோ கண்டினியூஸாக போட முடியலை. அதனால் எல்லோரும் என்னை மன்னிச்சுக்கோங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். அப்படியே என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இந்த வீடியோ போடுறப்ப ரொம்ப சந்தோஷமாகவும் ரொம்ப வந்து எனக்கு அதை வந்து அந்த சந்தோஷத்தை வெளிப்படுத்தவே முடியலைங்க. ஏன்னா நாங்கள் கஷ்டப்பட்டு இந்த வீடை வந்து நாங்கள் கட்டியிருக்கோம். ஏன்னா இந்த வீடை வந்து முழுசாக நாங்கள் எங்களோட உழைப்பில் கட்டியிருக்க வீடு. அதனால் இருக்கிற எல்லா நகைகளையும் எல்லா லோனும் போட்டு நாங்கள் இந்த வீடை கட்டி அதில் போய் நாங்கள் குடியிருக்கிறப்ப வந்து அதில் இருக்கிற சந்தோஷமே தனி தாங்க. அதை உங்களோட நான் ஷேர் பண்ணணும் அப்படின்றது தான் என்னோடய ஆசை. அதனால தான் உங்களோட நான் ஷேர் பண்ணுறேன். ஏன்னா நம்ம நீங்களும் எங்களோட குடும்பம் மாதிரி தான். அதனால் வந்து சிம்பிளாக கட்டினாலும் நம்மளுக்குன்னு ஒரு சின்ன வீடு இருந்தால் அதில் நம்மளுக்கு ஒரு பெரிய சந்தோஷம் தானேங்க. அதனால தான் நாங்கள் கஷ்டப்பட்டு ஒரு வீடு கட்டியிருக்கோம். அந்த வீடு கட்டினதை உங்களோட ஷேர் பண்ணணும் அப்படின்றனால தான் உங்களோட ஷேர் பண்ண போகிறோம். எங்களுக்கு ஏற்ற மாதிரி சின்னதாக தாங்க கட்டியிருக்கோம். ரொம்ப பெருசாக ஆடம்பரமாலாம் கட்டலை. ஒரு பெட்ரூமு, ஒரு ஹா ஹாலு, ஒரு கிச்சன், அட்டாச்சு பாத்ரூம். வெளியே வந்து எங்கள் அம்மாவுக்கு வந்து சின்னதாக ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட் வச்சு தான் கட்டியிருக்கோம். அவ்வளோதான். அவங்களுக்கு படுக்கிறதுக்கு சின்ன ரூம்பு தான். அதனால் ஒன்றும் பெரிய லெவல்லலாம் நாங்கள் ஒன்றும் கட்டலை. எங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சின்ன வீடாக கட்டியிருக்கோம். ஏழைக்கேற்ற எள்ளுருண்டை அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி சின்னதாக எங்களுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் அழகாக கிச்சனு கட்டியிருக்கோம். மூணு மணிக்கெல்லாம் ஐயர் வந்துட்டாங்கங்க. அதனால் ஐயர் வந்தோன்னே அதுக்கு முன்னாடியே நாங்கள் அன்றைக்கி ஃபுல்லாக தூங்கவே இல்லைங்க. அன்றைக்கி விடிய விடிய முழிச்சிருந்து மூணு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு ரெடி ஆகணும் அப்படின்றதுக்காண்டி எனக்கு வந்து சந்தோஷத்தில் தூக்கமே வரலங்க. அதனால் இங்கிட்டு இங்கிட்டு நடந்துக்கிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் ஐயர் வந்துடுவாருன்னு சொல்லிட்டு வேக வேகமாக எல்லோரும் கிளம்பி ரெடியாகி புது ட்ரெஸ் எல்லாம் போட்டு, அம்மா புது ட்ரெஸ் வாங்கி கொடுத்தாங்க. அதை போட்டுட்டு வந்து நாங்கள் உக்காந்தோம் யாகத்தில். யாகத்தில் உட்காந்து யாகம் போ ஐயர் பண்ணுனார். பார்த்திங்கன்னா வீடே புகை மூட்டமாயிருச்சு. இந்த வீடியோலேயே தெரியும் பாருங்கள். அந்தளவுக்கு வீடு வந்து ரொம்ப புகையாயிருச்சு. ஏன்னா நம்ம வருஷ வாழ்க்கையில் ஒரே ஒரு தடவை தான் நம்ம யாகம் பண்ண போகிறோம் வீட்டுக்காண்டி. அதனால் ஒன்றும் பெருசாக ஒன்றும் எனக்கு தோணலை. சரி பரவாயில்ல இருக்கட்டும், நம்ம வீட்டுக்கு தானே, கடவுளுக்கு தானே நம்ம பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து பண்ணிட்டோம். இருந்தாலும் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அந்த மூணு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு ரெடி பண்ணி எல்லாமே வந்து நம்ம பண்ணுறப்ப அதில் ஒரு சந்தோஷம்.
அதனால் வந்து நல்லா பண்ணியாச்சு. வீடும் வெற்றிகரமாக கட்டி முடிச்சு இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் வேலை இருக்குது, அதையும் கொஞ்சம் பண்ணணும். அதையும் பண்ணி முடிச்சிட்டா இன்னும் ஃபினிஷிங்காக இருக்கும். அந்த ஃபினிஷிங் ஆனதுக்கப்புறம் நான் வந்து ஹோம் டூர் போடுறேன். அந்த ஹோம் டூர் எப்படி இருக்குது அப்படின்றத சொல்லுங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஐயர் வந்து எல்லாமே செய்ய ஆரம்பிச்சிட்டாரு. குடத்துல வந்து எல்லாமே மொதல் நாளே வந்து குடத்துல அந்த நூல் சுற்றுறது, யாகத்துக்கு தே தேவையான எல்லாத்தையும் வந்து வாங்கி வச்சிட்டோம். அவங்க வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு போயிட்டாங்க. அதே மாதிரி காலைல மூணு மணிக்கு வந்து எல்லாமே ரெடி பண்ணி அதுக்கப்புறம் யாகத்தை வளர்த்து மாடு கன்றுக்குட்டியெல்லாம் வந்து வீட்டுக்குள்ளே போய் சாணியெல்லாம் போட்டுட்டு வெளியே போயிருச்சு. அப்புறம் வெளியே போய் எல்லாருக்கும் திருஷ்டி சுற்றுனாங்க. இந்த மாதிரி நிறைய நடந்துச்சு. இது வந்து நம்மளுக்கு ஒரு புது அனுபவம் தானேங்க. ஏன்னா நான் வந்து கஷ்டப்பட்டு கட்டின வீடுங்க வீடு. ஏன்னா இந்த வீடு வந்து நான் கட்டணும்னு ரொம்ப நாள் என்னுடைய கனவு. அந்த நெ கனவு வந்து ஒரு கனவு நிறைவேறிடுச்சு. இன்னும் பல கனவுகள் இருக்குது. அது என்றைக்கு நிறைவேற போகுதுன்னு தெரியலை, எத்தனை நாளாக போகுதுன்னு தெரியல, எத்தனை வருஷம் ஆக போகுதுன்னு தெரியலை, எனக்கே தெரியலை. இப்போ தான் ஒரே ஒரு கனவு மட்டும் நிறைவேறியிருக்கு. அந்த கனவை தான் உங்களோட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி உங்களுக்கும் நிறைய ஆசைகள், நிறையா வந்து அச்சீவ்மெண்ட்டு நிறையா இருக்கும். அந்த மாதிரி உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா என்னோடய கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். வேறு எந்தெந்த மாதிரியெல்லாம் நீங்கள் அச்சீவ்மெண்ட் வச்சுருக்கீங்க அப்படின்றத வந்து என்னோட ஷேர் பண்ணுறப்ப அந்த கனவுகள் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக நிறைவேறும். அதனால் நானும் கடவுளை உங்களுக்காண்டி வேண்டிக்கிறேன். இந்த மாதிரி சின்ன சின்ன கனவுகளை நம்ம வந்து அடுத்தவங்கள்ட்ட ஷேர் பண்ணுறப்ப தான் இந்த மாதிரிலாம் கனவு வச்சுருக்காங்களா அப்படின்றது எங்களுக்கு தோணும். அதனால் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நான் அதை வந்து பல பேர்த்துக்கு தெரியப்படுத்துவேன். அதனால தான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் யாகம்லாம் வளர்த்து முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் பால் காய்ச்சணும் அப்படின்றதுக்காண்டி எங்களுக்கு வந்து டைமிங் என்ன கொடுத்துருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழு முப்பது டு எட்டு முப்பது தான் கொடுத்துருந்தாங்க. அதனால் அந்த டயத்துக்குள்ளே நம்ம பால் காய்ச்சணும் அப்படின்றதுக்காண்டி எல்லாருமே வர நேரம் ஆயிடுச்சு. ஏன்னா நம்ம வீட்டில் இருக்க கெஸ்ட்டெல்லாம் வரணும். எங்கள் மாமா, அத்தை, அப்புறம் எங்கள் அம்மா, கொழுந்தேன், அப்புறம் கொழுந்தேன் ஒய்ஃபு, இப்படி எல்லாருமே வரணும். குட்டீஸு எல்லாருமே வரணும். அவங்களாம் கிளம்பி வர கொஞ்சம் லேட் ஆயிருச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குட்டீஸ்களோட அந்த எல்லாமே கலந்து அது ஒரு ஃபேமிலியாக பண்ணுறப்ப அதோட சந்தோஷமே தனிதாங்க. அதுக்கப்புறம் பால் காய்ச்ச ரெடி ஆகிட்டோம். கேஸ் அடுப்பு புது அடுப்பு இருந்துச்சுங்க. இருந்தாலும் வந்து நம்ம பாரம்பரியத்தை நம்ம மறக்கக்கூடாதுல்ல. அதுக்காண்டி வந்து நாங்கள் மண் அடுப்பு தேடி போனோம். மண் அடுப்பு எங்கேயுமே கிடைக்கல. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இரும்பு அடுப்பை வாங்கிட்டு வந்து அதில் பால் காய்ச்சிக்கிருவோம், ஒரு நாள் மட்டும் அந்த மாதிரி செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணுனேன்னா ஒரு இரும்பு அடுப்பு வாங்கிட்டு வந்தேன். அந்த இரும்பு அடுப்பு வந்து புகையாக இருக்கும், அதனால் வீடு இன்னும் ரொம்ப புகையாயிரும் அப்படின்றதுக்காண்டி எங்கள் அம்மா ஒரு தட்டு வாங்கி வச்சுருந்தாங்க. இந்த அடுப்புக்குன்னே அந்த தட்டு விற்கிதுங்க கடையில். இது வந்து புகை அதிகமாக ஆகாமல் வெளியே தீ எரியாமல் அதுக்குள்ளேயே எரியும். அதுக்காண்டி அந்த தட்டை வச்சு பாலை காய்ச்சி சாமிக்கிட்ட வச்சு சாமிக்கு படைச்சாச்சு. சாமிக்கு படைச்சிட்டு அதுக்கப்புறம் நாங்களும் எல்லாரும் ஆளுக்கு ஒரு டம்ளர் வந்து பால் குடித்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லோரும் ஒவ்வொரு கிஃப்ட்டு எங்களுக்கு கொடுத்துருந்தாங்க. ஒருத்தவங்க வந்து இன்வெர்ட்ரு கொடுத்தாங்க, இன்னொருத்தவங்க வந்து கட்டில், பீரோ, வீட்டுக்கு என்னென்ன தேவையோ, கரண்ட் அடுப்பு, அடுப்பு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபேனு, இந்த மாதிரி நிறையா ஐட்டம் கொடுத்துருந்தாங்க. அதெல்லாம் வந்து வைக்கணும். ஏன்னா அதெல்லாம் இன்னும் நான் வீடியோ எடுக்கலை. அதை வந்து கண்டிப்பாக இன்னொரு நாள் போடுறேன். அதுக்கப்புறம் நிறையா ஐட்டம்ஸ் வந்துருந்துச்சு, மோதிரம், இந்த மாதிரி நிறையா வந்துருந்துச்சு. அதனால் வந்து செய்முறை வந்து எங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து எல்லாருமே செஞ்சுட்டாங்க. என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் பார்த்தீங்க அப்படின்னா நிறையா பேர் வந்திருந்தாங்க. நிறையா பேர் வர முடியாத சூழ்நிலை, அதனால் வர முடியலை. ஆனால் அவங்களுக்கும் வரணும்னு விருப்பம்தான். ஆனால் அவங்க வந்து ஆளாளுக்கு ஒரு காரணம் சொல்லிட்டு போகிற மாதிரி ஆயிடுச்சு. அன்றைக்கி நல்ல முகூர்த்தம் வேறு. அதனால் வந்து ஒரு ஃப்ரெண்டு வந்து தைப்பூசத்துக்கு போயிட்டாங்க, ஒரு ஃப்ரெண்டுக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. இந்த மாதிரி நிறையா பிரச்சனைகள் நிறையா பேருக்கு. அதனால் வந்து அவங்களால வர முடியலை. ஆனால் அவங்க வந்திருந்தால் இன்னும் நான் சந்தோஷப்பட்டிருப்பேன். ஆனால் வர முடியாதனால இன்னொரு நாள் வரேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இது பார்த்திங்கன்னா ரெண்டு நாள் வீடியோ தாங்க உங்களுக்கு நான் போட்டிருக்கேன். இந்த ரெண்டு நாள் வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படின்றத என்னோட ஷேர் பண்ணுங்கள். எங்கள் வீடு இப்படி அலங்கோலமாக கிடக்கே அப்படின்னு பார்க்குறீங்களா? இப்போ தாங்க ஒதுங்க வச்சுக்கிட்டு இருக்கோம். கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஒதுங்க வைக்கிறேன். ஏன்னா உடம்பு சரியில்லை யாருக்குமே. என் வீட்டுக்காருக்கும் உடம்பு சரியில்லை, எனக்கும் உடம்பு சரியில்லை. பசங்க ஹெல்ப்போடு நாங்கள் உதவியோடு தான் எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சிட்ருக்கோம். ஏன்னா எங்களால் முடியலை. ஏன்னா இது வந்து வீடு ஷிஃப்ட் பண்ணுறது அப்படின்னு பார்த்திங்கன்னா அது ஒரு பெரிய ப்ராசஸ். அந்த ப்ராசஸ் வந்து சீக்கிரம் முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம செய்ய முடியும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சிட்ருக்கோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும் அப்படின்றத நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சா என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ண மறந்துடாதீங்க. அதுக்கப்புறம் நான் வந்து எனக்கு ஒரு ஆசைங்க. அது என்ன ஆசை அப்படின்னா, நான் படிக்கிறப்ப, நான் டீச்சர் ட்ரைனிங் படிக்கிறப்ப பார்த்திங்கன்னா நிறையா வந்து நான் மயில், முயல், நாய், வீட்டுக்கு அலங்காரம் பண்ணுற தோரணம், இந்த மாதிரி நிறையா வந்து நான் செஞ்சு வச்சுருந்தேன். இதை செஞ்சு ஒரு பெட்டியில் போட்டு பாக்ஸ் போட்டு எலி கடிக்காமல் பத்திரமா வச்சுருந்தேன். நான் புது வீடு கட்டினா இது எல்லாத்தையும் எடுத்து மாட்டணும் அப்படின்றதுனால எனக்கு வந்து அது ஒரு கனவு. அதை எல்லாத்தையும் வந்து வீடு கட்டணுன்னே நான் எல்லாத்தையும் மாட்டிட்டேன். மாட்டவும் எனக்கு அவ்வளோ சந்தோஷம். ஏன்னா நான் செஞ்ச பொருளை என் வீட்டுக்கு மாட்டுறப்ப அதில் இருக்க சந்தோஷமே வேறு லெவல் தாங்க. ஏன்னா அந்த சந்தோஷத்தை வந்து வெளிப்படுத்தவே முடியலை. அந்தளவுக்கு எனக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுத்துச்சு. அது மாதிரி உங்கள் வீடுகள்லேயும் நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் படிக்கிற காலங்களில் என்னென்ன வச்சுருந்தீங்க, என்னென்ன செஞ்சு வச்சிங்க, என்னென்ன உங்கள் புது வீட்டுக்கு மாட்டுனீங்க அப்படின்ற அனுபவம் இருந்தால் என்னோட ஷேர் பண்ணுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிறேன். உங்களுடைய அனுபவங்கள்லாம் எப்படி இருந்துச்சு, உங்களுடைய திங்ஸ் எல்லாம் எப்படி இருந்துச்சு அப்படின்றத நானும் தெரிஞ்சுக்கிறேன். என் பசங்க தான் எனக்கு சாப்பாடு போட்டு கொடுக்குறாங்க. ஏன்னா வந்து கீழே உட்காந்து சாப்பிட முடியாது.
சேரில் தான் நான் உட்காந்து சாப்பிடுவேன். அதனால் அவங்க தான் எனக்கு எல்லாமே வச்சு தருவாங்க. ஏன்னா கீழே உட்காந்துட்டு என்னால் எந்திரிக்க முடியாது. அதனால் வந்து அவங்க வச்சு தருவாங்க, நான் சாப்பிட்டுக்கிருவேன். செஞ்சு வைக்கிறதெல்லாம் என்னோடய வேலை, ஹெல்ப் பண்ணுறதெல்லாம் என் பசங்களோட வேலை. என் வீட்டுக்காரர் அப்பப்போ பண்ணி கொடுப்பாங்க. நிறையா வீடியோவில் அவங்க என்னென்ன சமையல் செஞ்சாங்கன்றதை நீங்களே பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி சின்ன சின்ன ஹெல்ப்பு பண்ணுறனால தான் என்னால் இவ்வளோ தூரத்துக்கு கொண்டு வர முடியுது ஒவ்வொரு விஷயத்தையும். இல்லைன்னா எனக்கு வந்து எதுவுமே செய்ய முடியாது. ஏன்னா அதிகமாக வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டாலும் எனக்கு வலிக்க ஆரம்பிச்சிரும், பேக் பெயின் இருக்கிறனால. என் பையனோட ரேங்க் கார்டு வந்துருச்சு. அவர் தான் வந்து ஐநூறுக்கு நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு மார்க்கு. அதனால் அதை வந்து அவங்க அப்பாட்டையும் என்கிட்டையும் காட்டிக்கிட்டு இருந்தார். நாங்கள் ரெண்டு பேரும் பார்த்து சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தோம். அதை உங்களோடையும் ஷேர் பண்ணால் நீங்களும் சந்தோஷப்படுவீங்களா, அதனால தான் உங்களோட வந்து நான் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அவன் வந்து எப்பயுமே வந்து கிளாஸ் ஃபஸ்ட்டாக தான் வருவான். நன்றி, வணக்கம்.